எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தெம்பளத்துல அறிவு நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 8வது ஆம்புலன்ஸ் வந்து இங்க கொடுத்துருக்கோம். இங்க வந்து கிட்டத்தட்ட 3000 குடும்பங்களுக்கு மேல வசிக்கிறாங்க. ஸோ இங்கேருந்து கீழே போயிட்டு வரதுக்கு ஒரு 7000 ரூபாய் கிட்ட ஆம்புலன்ஸ் செலவும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதாவது 8வது ஆம்புலன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இதுக்கு முன்னாடி உங்க மேல பல்வேறு குற்றச்சாட்டுல வச்சிருக்காங்க, போலியான வண்டி கொடுத்துருக்கீங்க அப்படி இப்படி நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஆமா. போலியான இது நம்பர் ரிஜிஸ்ட்ரேஷன் மாதிரி இருக்குதுன்னா ஆக்சுவலாக நாம நிறைய நானும் பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே இருந்தாங்க. ஸோ ஏன் நீங்க பதில் சொல்ல மாட்டீங்க, பதில் சொல்ல மாட்டீங்கன்னு சொன்னாங்க. இப்போ கூட வந்து நான் ஆன்சர் கொடுக்குறதா வெயிட் பண்ணல, இந்த ஆம்புலன்ஸ் கொடுக்குறதா தான் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு நான் போயிட்டு இருந்தேன்னா இது அப்படியே வந்து எப்படி சொல்றது, அது என்ன நடந்ததுங்கிறதே ஃபர்ஸ்ட் அவங்க தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சிக்காமலே ஏதாவது ஒரு ரூம்ல உட்காந்து ஜாலியா அவங்க பாட்டுல ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு பேசினே இருக்கிறாங்க. அந்த ஆம்புலன்ஸ் கொடுக்கறதுக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தது. கொடுக்கும்போது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க ஒருத்தர் சட்டை எனக்கு வேணும்னு கேட்டா நான் வாங்கி கொடுப்பேன். இல்ல அந்த சட்டை பார்த்து வச்சுட்டு நீங்க காசு கொடுங்கன்னா நான் காசு கொடுக்க வாங்குவாங்க. அதே மாதிரி தான் அவங்களும் அந்த அறக்கட்டளையிலேருந்து எனக்கு காசு கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. வாங்கினாங்க. நாங்கள் ஆம்புலன்ஸ் கொடுத்தோம். கொடுத்தது 2வது நாள் கழிச்சு தான் எனக்கு தெரியும் அந்த ஆம்புலன்ஸ் எஃப்சி முடியும்னு சொல்லிட்டு. கொடுத்த 2வது நாள் கழிச்சு உடனே நாங்கள் வேற ஆம்புலன்ஸ் ஆல்டர்னேட் பண்ணி மாத்தியாச்சு. 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த இப்ப 2 வருஷம் கழிச்சு எடுத்துட்டு வந்து இப்ப பேசுறாங்கன்னா அப்போ யாரு பின்னாடி யார் இருக்கா? இங்க நல்லது பண்றது தப்பா இல்ல நான் நல்லது பண்றது தப்பா தான் எனக்கு தெரியல. பட் ரொம்ப சந்தோஷம் தான். ஆக்சுவலா வந்து எப்படி சொல்றது, அவங்களாம் அப்படி பண்ணலன்னா எனக்கு வந்து எவ்வளவு மக்கள் சப்போர்ட் இருக்குன்னு எனக்கு தெரியாம இருந்திருக்கும். ஸோ இன்னைக்கு அவ்வளவு மக்கள் சப்போர்ட் பண்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you. இது 8 இல்ல, இன்னும் 35-40 ஆம்புலன்ஸா கொடுப்பேன். அதுலயே வந்து சில பேர் கேக்குறாங்க, என்ன நீங்க புது ஆம்புலன்ஸா கொடுக்க வேண்டியதானே அப்படி சொல்லி புதுசா வாங்கி தர வேண்டியதானே கேக்குறாங்க. அப்படி யாராவது என் பின்னாடி இருந்தாங்கன்னா நான் புதுசு புதுசா என்ன ஸ்வராஜ் மஸ்தா லாரி மாதிரி பெரிய பெரிய ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருப்பேன். ஸோ இப்ப கூட அதான், இப்ப கூட வந்து இந்த வண்டி கூட பாருங்க, எஃப்சி முடிஞ்ச ஆம்புலன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. நான் கொடுக்கும்போது எல்லா வண்டியும் எஃப்சி இருந்துச்சு. இந்த வண்டி கூட இன்னும் 6 மாசம் எஃப்சி இருக்குது. அது முடிஞ்சா நானும் எஃப்சி போட்டுப்பேன், இல்ல நான் அவங்கள கூட போட்டுக்கிறேன்றாங்க. அது மினிமம் அமௌண்ட் தான் போட்டு கொடுத்துருவேன். ஸோ அது எனக்கும் மக்களுக்குமான ஒரு நடக்கிற விஷயம். அதை தாண்டி சிலர் வந்து இல்ல இது முடிஞ்ச வண்டி போலி வண்டி அப்படின்னு சொல்றாங்கன்னா என் கூட வாங்க, நானே மலை கூட்டின்னு போறேன், வண்டி எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த மக்கள் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க, அவ்வளவு வீடியோ அதையும் உங்களுக்கு அனுப்புறேன். அந்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கு எல்லாமே நீங்க பாருங்க. பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு நீங்க சொல்லுங்க. ஏன்னா இதை பத்தி நம்ம பேசிட்டே இருந்தோம்னா நமக்கும் டைம் வேஸ்ட். அதை தாண்டி அது இப்படியே போய்கிட்டே இருக்கும். அது என்ன சொல்றதுன்னு தெரியல. ஸோ நம்ம வண்டி எல்லாமே கரெக்டா இருக்குது. ஸோ நீங்க வண்டி வேணா ஓட்டி பாருங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் எதுவுமே கிடையாது.
இப்போ இந்த குற்றச்சாட்டு வச்சு ரொம்ப நாளா நீங்க எந்த ஒரு ஆம்புலன்ஸும் தெரியல, இப்பதான் வெளியே வந்து மறுபடியும் கொடுக்குறீங்க, என்ன காரணம்?
இல்ல அது நான் இப்ப குற்றச்சாட்டுச்சு அதுக்காக ஒண்ணுமே இல்ல. இப்ப நான் வந்து அதுக்கப்புறம் எனக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்கறதுக்கு காசு வேணும் இல்ல, உடனே எனக்கு யாரா இருந்தாங்கன்னா காசு கிடைக்கும். நான் போய் உழைச்சி சம்பாரிச்சு திருப்பி காசு சம்பாதிக்கிறதுனால தான் திருப்பி இந்த காசு சம்பாரிச்சு தான் அந்த ஆம்புலன்ஸ் வாங்க முடியும். ஸோ அதுக்காக தான் டைம், ஆன்சருக்காக டைம் இல்ல, ஆம்புலன்ஸ்க்காக தான் டைம். ஸோ எல்லாமே நம்மள்ட்ட கரெக்டா இருக்குது. ஸோ அந்த ஆம்புலன்ஸ் பத்தி பேசுறவங்க வந்து அந்த ஊர்ல மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அங்க போய் பார்த்தாங்கன்னா நிறைய தெரியும். அந்த ஊருக்கு வந்து சரியான ரோடு வசதி இல்ல, ரோடு போட்டு தரேன்னு சொல்லி ரோடு போட்டு தராம அந்த வசதி இல்லாம இருக்கிறாங்க. அதை தாண்டி பாத்ரூம் வசதி இல்ல. அதை தாண்டி இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் போகணும், இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல் போகணும் 40 கிலோமீட்டர் ஆகுது. ஸோ அப்படி கஷ்டப்படுறாங்க. ஸோ அப்படி அதுக்கும் ஏதாவது இந்த மாதிரி பேசி கீசி சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மக்களாவே கேட்டதுதான். ஸோ அதுதானே. அது இல்ல இல்லைங்க.
மக்கள் குறைகள்லாம் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா அடுத்த அரசியலுக்கு வருவதற்கான வாய்ப்பு.
ஐயோ அண்ணே, அண்ணே உங்க பாதம் தொட்டு நான் சொல்றேன், நமக்கு அரசியலுங்கிறது தெரியாது, அப்படி எண்ணமும் கிடையாது. நான் எழுதி கூட தரேன், அரசியலுக்கு ஆசை கிடையவே கிடையாது. கடைசி வரைக்கும் நம்ம சம்பாதிக்கிறத மக்களுக்கு செய்யணுங்கிற ஒரே ஆசை மட்டும்தான். மற்றபடி எந்த ஆசையோ நோக்கமோ எதுவுமே கிடையாது. அதுக்கான தகுதியான நான் கிடையாது. 1% அரசியல் வந்து இந்த வீடியோ நீங்க மார்க் பண்ணி கூட வச்சுங்க, இது அப்படி ஒண்ணுமே கிடையவே கிடையாது. கடைசி வரையும் சேவை மட்டும்தானே. சரி, வேற ஏதாவது அதுலயே இல்லாம நான் நிறைய பார்த்தேன். இந்த வந்து எப்படி சொல்றது, இந்த யூடியூப்ல இருந்து நிறைய வந்துட்டு இருந்துச்சு, பசங்களை அமிச்சானுங்க. பாலா ஒரு அந்நிய நாட்டு சலாவளி அப்படி இப்படிலாம் ஏதோ போட்டிருக்காங்க. அந்நிய நாட்டு சலாவளி யாரை பத்தி நான் பேசுறாங்க? ஏதோ சரத்குமார் சார் படத்துல ஒரு செகண்ட் வில்லனுக்கு பில்டப் தர மாதிரி கொடுக்கான்னு பார்த்தா எனக்கு தான். சரி, நானே கண்ணாடியில போய் பார்த்தா என்ன பார்க்க எனக்கே பயமா இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு அப்படி சூப்பரா இருந்தது, நல்லா ஜாலியாகவும் இருந்தது. எப்படி சொல்றது இதெல்லாம் பார்க்கும்போது. பட் ஒன்னே விஷயம் புரிஞ்சுக்கிட்டேன், இப்படி நடக்கும்போது தான் மக்கள் நமக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க, நமக்கு எவ்வளவு சப்போர்ட் தெரிஞ்சுது. ஸோ இதோட நிக்க போறது இல்லை, நான் நிறைய தான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்க போறேன், செஞ்சுக்கிட்டே இருக்க போறேன், நிறைய பண்ணிக்கிட்டே இருக்க போறேன்.